சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் திருமொழிக்கே சிகரமாக அமைந்துள்ள சென்னியோங்கு என்ற பதிகம் அஞ்சாம் பத்து நாலாம் திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதுல இன்றைய தினம் ஒன்பதாவது பாசுரம். இதுவும் ஒரு அற்புதமான முக்கியமான பாசுரம். இதுல இப்ப காட்சி என்னன்னா, திருவேங்கட மலையிலிருந்து புறப்பட்ட மலையப்பன் பெரியாழ்வாருடைய உள்ளத்தில் வந்து கோவில் கொண்டான். பெரியாழ்வாரை ஆறத் தழுவி கொண்டான். பெரியாழ்வாருடைய தலையிலே தன் திருவடிகளை நன்கு பதித்தான். இனி பெரியாழ்வாரை விட்டு நான் நீங்க மாட்டேன் என்று முடிவெடுத்து விட்டான். பெரியாழ்வார் பெருமாள் மீது எவ்வளவு அன்பும் காதலும் பாசமும் காட்டினாரோ அதைவிட பன்மடங்கு பெரியாழ்வாரிடத்திலே அன்பு காட்டி அவரிடம் நிலை கொண்டான். விஷ்ணு சித்தர் என்று இவருக்கோ திருநாமம். இவர் சித்தத்திலே விஷ்ணுவே வந்து நன்றாக குடிகொண்டு விட்டான். இந்த நிலையில தான் போன எட்டாம் பாசுரத்துல பார்த்தோம், ஆதிசேஷன் கருடன் நித்தியசூரிகள்லாம் பெருமாளே கொஞ்சம் வா வான்னு கூப்பிட்டா பெருமாள் சொல்லிட்டார், இல்ல இல்ல உங்களை விட எனக்கு பெரியாழ்வாரத்தான் பிடிச்சிருக்குன்னு பெருமாள் சொல்லிட்டார். இப்போ ஒன்பதாம் பாசுரத்துல அவள்லாம் என்ன பண்ணாலாம், எங்களை மறந்தா பரவாயில்ல, உன் இருப்பிடத்தையும் மறக்கலாமா? உனக்கு வைகுண்டம்னு இருப்பிடம் இருக்கு, பார்க்கடல்னு இருப்பிடம் இருக்கு, அது எல்லாத்தையும் விட்டுட்டு அங்கதான் குடியிருப்பேங்கிறியே அப்படின்னு நித்தியசூரிகள் கேட்டார்களாம். எங்களை மறந்தது சரி, நாங்கள் இருக்கும் உன்னுடைய இருப்பிடத்தை கூட மறந்து விட்டாயா என்று கேட்டார்களாம். பெருமாள் சொன்னாராம், அதெல்லாம் எப்பவோ மறந்துட்டேனே, எனக்கு இப்ப பார்க்கடல்லாம் ஞாபகம் இல்லை, வைகுண்டம் எல்லாம் ஞாபகம் இல்லை, பெரியாழ்வாருடைய உள்ளம் மட்டும்தான் நினைவில் இருக்கிறது, அதனால இது எனக்கு பிடிச்சிருக்கு இங்கேயே இருக்கேன்ட்டார். அப்ப முந்தைய பாட்டுக்கும் இந்த பாட்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, வைகுண்டத்தில் உள்ளோரை மறந்துவிட்டு பெரியாழ்வாரிடம் வந்தார் பெருமாள். அது எட்டாவது பாசுரம். ஒன்பதாவது பாசுரம் அடுத்த லெவல், அந்த வைகுண்டம் பார்க்கடல்ங்கிற பிளேஸ் இடத்தையே மறந்துட்டு பெரியாழ்வார் உள்ளத்தையே தனக்கு இடமாக ஆக்கி கொண்டார். அப்ப எட்டாம் பாட்டுல பர்சன் ஆதிசேஷன் கருடன் விஸ்வக்சேனர் வேண்டாம் பெரியாழ்வார். ஒன்பதாம் பாட்டுல பிளேஸ், அந்த வைகுண்டம் பார்க்கடல் இது போன்ற பிளேஸ் வேண்டாம், பெரியாழ்வாருடைய உள்ளம் என்ற இடம்தான் பிடித்திருக்கிறது. இதைத்தான் சுவாமி பிள்ளைலோகாச்சாரியர் ரொம்ப அழகா ஸ்ரீவச்சன பூஷணம் என்னும் நூலிலே அங்குத்தை வாசம் சாதனம் இங்குத்தை வாசம் சாத்தியம் என்று தெரிவித்தார். பெருமாள் எதற்காக பார்க்கடல்லையோ திருக்கோவில்களிலோ ஏன் எழுந்தருளி இருக்கார்னா, ஒரு பரம பக்தனுடைய உள்ளத்தை வந்து அடைய வேண்டும்னு தான் அவருக்கு லட்சியமா. ஆனா லட்சியத்துக்கு உடனே வர முடியல, அதற்கான ஒரு சாதனை போலத்தான், அதற்கான ஒரு முயற்சி போலதான் கோவில்ல எழுந்தருளி இருக்கார். அப்போ கோவில்ல எழுந்தருளி இருப்பதுங்கிறது அவர் பண்ணக்கூடிய ஒரு தபஸாம்.
அதுக்கு லட்சியம் என்னன்னா உள்ளத்தில் வந்து எழுந்தருள்வது. அதனால பெரியாழ்வார் உள்ளம் கிடைச்சதுக்கு அப்புறம் அங்க உட்காந்து என்ன பண்ண போறேன்னு பெருமாள் சொன்னாராம். இதை கேட்டு பெரியாழ்வார் மேலும் உருகுகிறார். அப்போ உனக்கு மிக உயர்ந்த இருப்பிடத்தை எல்லாம் விட்டு விட்டு இந்த உள்ளத்தில் வந்து கோவில் கொள்ள வேண்டும்னு விரும்புகிறாயே மலையப்பா, திருவேங்கடமுடையானே, உன் கருணையை என்னவென்று சொல்வது? உருகுகிறார். நாமும் உருகுகிறோம். நம்ம உள்ளத்தை தேடி வந்து பெருமாள் கோவில் கொள்றாருன்னா அது எவ்வளவு பெரிய பாக்கியம். அவருக்கு இல்லாத இடமா திருவேங்கட மலை என்ன, திருப்பாற்கடல் என்ன, வைகுண்டம் என்ன? நம்ம உள்ளத்தை விரும்பி வராராம் பெருமாள். அதை சொல்லக்கூடிய பாசுரம் ஒன்பதாம் பாசுரம். பனிக்கடலில் பள்ளி கோளை பழக விட்டு ஓடி வந்து என் மனக்கடலில் வாழவல்ல மாய மணாள நம்பி தனிக்கடலே தனிச்சுடரே தனி உலகே என்று என்று உனக்கு இடமாயிருக்க என்னை உனக்கு உரித்தாக்கினையே. அதாவது தினந்தோறும் பெருமாளுக்கு திருவாராதனம் பண்ணும்போது சன்னதி சாத்திரம் இல்லையா, பூஜை நிறைவு செய்த பின் அந்த நிறைவு செய்யும் போது, பூஜையை நிறைவு செய்து சன்னதி நடை சாத்தும் போது சில பாசுரங்கள் சொல்ல வேண்டும்னு பெரியோர்கள் சாதித்திருக்கிறார்கள். அந்த பாசுரங்கள்ல இதுவும் ஒண்ணு. தினந்தோறும் பெருமாள் சன்னதி கதவை சாத்தும் போது இந்த பாட்டை சொல்லணுமா? ஏன்னா சன்னதியில இருக்கிற பெருமாள் நம் உள்ளத்தில் வந்து பள்ளி கொள்ள போகிறார் இல்லையா. பனிக்கடலில் பள்ளி கோளை பழக விட்டு ஓடி வந்து என் மனக்கடலில் வாழ வல்ல மாய மணாள நம்பி தனிக்கடலே தனிச்சுடரே தனி உலகே என்று என்று உனக்கு இடமாயிருக்க என்னை உனக்கு உரித்தாக்கினையே. அற்புதமான பாசுரம். பெரியாழ்வார் உருகிறார். என்ன பெருமாளே, முன்னாடி அங்க இருக்கிற ஆசாமிகளைத்தான் மறந்தேன்னு பார்த்தா அந்த இடத்தையே மறந்துட்டே, வேண்டாம், இந்த பக்தர் பெரியாழ்வார் உள்ளந்தான் முக்கியங்கிறியே, அப்ப நீ என்ன செய்து விட்டாய் என்றால் பனிக்கடலில் பள்ளிகோளை பழக விட்டு ஓடி வந்து. பனிக்கடல்னா திருப்பார்கடல்னு அர்த்தம். பனி என்பது குளிரை குறிக்கும். பனிக்கடல்னா குளிர்ந்த கடல்னு அர்த்தம். அதாவது குளிர்ச்சியான பெருமாள். நமக்கு எல்லா வெப்பங்களும் நம்மை தாக்கும் நேரத்தில் குளிர்ச்சி தருபவர் பெருமாள் தானே. அந்த குளிர்ச்சியான குளிர்ந்த பெருமாள் பள்ளி கொண்டிருப்பதால இவர் குளிர்ச்சி பார்க்கடல்லையும் ஒட்டிண்டு பார்க்கடலும் குளிர்ச்சியா இருக்கான். ஏன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ள ஒரு பொருள் வச்சா அந்த பொருளும் சில்லுன்னு இருக்கும் இல்லையா, அது போல பெருமாள் என்ற குளிர்ந்த வஸ்து பார்க்கடல்ல பள்ளி கொண்டிருப்பதாலே அந்த பார்க்கடல் குளிர்ச்சி அடைந்து பனிக்கடலாக இருக்கிறது. அப்ப குளிர்ந்த பார்க்கடலில் பனிக்கடலில் பள்ளி கோளை, பள்ளிக்கோள் அப்படின்னா பள்ளி கொள்ளுதல்னு அர்த்தம். பள்ளி கொள்ளுவதுங்கிற ஆக்ஷன், அதைத்தான் பள்ளிக்கோள் என்று குறிப்பிட்டிருக்கிறார். பள்ளி கோளை அப்படின்னா பள்ளி கொள்ளும் நிலையை, பள்ளி கொள்ளக்கூடிய அந்த திருக்கோலத்தைன்னு அர்த்தம். பனிக்கடலில் பள்ளி கோளைனா பார்க்கடலில் பள்ளி கொள்ளுவதை பழக விட்டு, பழக விட்டுனா மறந்து போயின்னு அர்த்தமா. இந்த இடத்துல பழக விட்டு அப்படின்னா பழகுதல்னு அர்த்தம் இல்லையா. இது ரொம்ப பழமைப்பா. நான் பெரியாழ்வார் உள்ளத்துல கோவில் கொள்ளணும்னு ஆசை, அது வரைக்கும் எங்க தங்கலான்னு பார்த்தேன். ஏதோ ஒரு டெம்பரரி அகாமடேஷன். இப்போ நாமே மதுரை வரைக்கும் போறோம், அங்க ஒரு நண்பர் வீட்டுல போய் தங்கணும். ஆனா மிட் நைட்ல போய் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கிட்டோம்னா இப்ப நண்பர் வீட்டுக்கு போக முடியாது. அதுவரை பஸ் ஸ்டாண்ட்லயே படுத்திருப்போம்னு கொஞ்ச நேரம் படுத்துக்கிறோம் இல்லையா? அது போல பார்க்கடல்ல படுத்துட்டு இருந்தேன். பழக விட்டு இனிமே எப்போ நம்ம நண்பர் வீடு கிடைச்சுடுத்தோ அப்புறம் நான் ஏன் பஸ் ஸ்டாண்ட்ல படுக்கணும், பெரியாழ்வார் உள்ளம் எப்ப கிடைச்சுடுத்தோ இனி பார்க்கடல் எனக்கு எதுக்கு? அப்போ பழக விட்டுனா இது ரொம்ப பழசா போச்சு அப்படின்னு மறந்து விட்டுன்னு அர்த்தம். இது பழகி பழகி பழையதாகி விட்டது அப்படின்னு பழக விட்டு அதை மறந்து விட்டு மொத்தமாக விட்டு விட்டு ஓடி வந்து பெரியாழ்வார் உள்ளத்தை நோக்கி ஓடி வந்தாராம். எந்த வேகம்னா, அகைன் இதே உதாரணம் வச்சுக்கோங்க, மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல படுத்துட்டு இருந்தவர் பஸ் ஸ்டாண்டு கொசுக்கடியில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு நண்பர் வீடு காலை ஆறு மணி ஆச்சு, இனிமே நண்பர் வீட்டுக்கு போகலான்னா அடுத்த ஆட்டோ பிடிச்சி எந்த வேகத்துக்கு வருவாரோ, இங்க பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார், குதிரை வண்டி கட்டிட்டு பெருமாள் வந்தாராம். பார்க்கடல்ல இருந்து பெரியாழ்வார் உள்ளத்தை நோக்கி குதிரை வண்டியில அதிவிரைவாக வந்து சேர்ந்து விட்டார். அதனால பனிக்கடலில், குளிர்ந்த பார்க்கடலில் பள்ளி கோளை பள்ளி கொள்ளும் நிலையை பழக விட்டு மறந்து விட்டு ஓடி வந்து பெரியாழ்வாருடைய திருவுள்ளத்தை நோக்கி ஓடி வந்து எங்க தங்கினாராம்? என் மனக்கடலில். பெரியாழ்வார் பாடுறார், என் மனக்கடலில், என்னுடைய உள்ளம் என்னும் கடலில் வந்து பள்ளி கொண்டாய். இது மனத்தில்னு சொன்னா பரவாயில்ல, அது ஏன் மனக்கடலில்னு சொல்லணும்னா பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பெரியாழ்வாருடைய திருவுள்ளத்துக்கும் பார்க்கடலுக்கும் சில ஒற்றுமையும் இருக்கு வேற்றுமையும் இருக்குங்கிறார். இதுவே ஒரு கடல் மாதிரியாம். ஏன்னா பார்க்கடலை பனிக்கடல், குளிர்ந்த கடல்னு சொன்னோம். ஆனா பெரியாழ்வாருடைய திருவுள்ளம் பக்தியினால் அதை விட குளிர்ந்த கடலா இருக்கும். ஏன்னா பக்தினா அதுல ஒரு குளிர்ச்சி இருக்கும் இல்லையா? அப்ப பெருமாளுக்கு பெரியாழ்வாருடைய திருவுள்ளத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் பார்க்கடல் பெரிய காட்டுத்தீ மாதிரி சொல்றதாம். பெரியாழ்வாருடைய திருவுள்ளம் என்னும் கடல் தான் அதை விட இன்னும் சிறப்பாக குளுகுளுன்னு இருக்கக்கூடிய பனிக்கடலா இருக்கான். அதனால பார்க்கடல் என்னும் பனிக்கடலை விட்டாராம், பெரியாழ்வாருடைய மனக்கடலுக்கு வந்துட்டாராம். ரெண்டு, பார்க்கடல் கூட வற்றி போகலாம், தெரியாது, வற்றாமலும் இருக்கலாம், வற்றியும் போகலாம். ஆனா பெரியாழ்வாருடைய மனக்கடலும் அதில் ஓடக்கூடிய பக்தி என்னும் அலைகளும் என்றுமே வற்றாது. இங்கே அலைகள் ஓய்வதில்லை. பெரியாழ்வாருடைய உள்ளம் என்னும் மனக்கடலிலே பக்தி என்னும் அலை அலை மோதிண்டே இருக்கும். அதனால பெருமாள் பார்த்தார், வற்றாத கடல்ல கோவில் கொள்ளணும், மனக்கடலுக்கு வந்துட்டார். அடுத்து பார்க்கடல் ரொம்ப பெருசுதான், யாரும் இல்லைன்னு சொல்லல. ஆனா பெரியாழ்வாருடைய மனக்கடல் அந்த பார்க்கடலை விட பெருசான். ஏன்னா அவ்வளவு பெரிய மனசோட பெருமாள் நன்னா இருக்கணும்னு சொல்லி பெருமாளுக்கு பல்லாண்டு பாடியவராச்சே. அதனால பெருமாள் பார்த்தாராம், பனிக்கடல் வசதியா மனக்கடல் வசதியான்னு பார்த்தார். குளிர்ச்சியும் இங்கதான் ஜாஸ்தியா இருக்கு, இதுதான் வற்றாமலும் இருக்கு, இங்கதான் பெருசாவும் இருக்கு இடம். அதனால எதுக்கு இனிமே பார்க்கடல், இங்கேயே வந்துருவோன்னு என் மனக்கடலில், பெரியாழ்வாருடைய உள்ளம் என்னும் கடலில் வாழ வல்ல. நன்னா வார்த்தையை பாருங்கோ, பார்க்கடல்ல பள்ளி கோழை, பள்ளி கொண்டு சும்மா படுத்துட்டு இருந்தார்.
பெரியாழ்வார் உள்ளத்தில் தான் மனக்கடலில் வாழ வல்ல, வாழ வல்லனா வாழ வல்லவனேன்னு அர்த்தம். அதாவது இங்குதான் வாழ்கிறாராம் பெருமாள், வாழ்ச்சி பெற்று விளங்குறாராம். பார்க்கடல்ல சும்மா படுத்துட்டு இருந்தார். பெரியாழ்வாருடைய உள்ளத்துக்குள் வந்த பின் தான் பெருமாளுக்கே வாழ்ச்சியா சந்தோஷமாக வாழ்கிறார். அச்சோ எனக்கு எப்பேற்பட்ட இடம் கிடைத்தது என்று வாழ வல்ல, இங்க சும்மா படுத்துக்கலையாம், வாழ்ச்சி அனுபவிச்சு அனுபவிச்சு பெரியாழ்வாரை அனுபவித்து அனுபவித்து, சில பேரை சொல்றோம் இல்லையா, நல்லா வாழறாண்டாம்போம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்லா அனுபவிச்சுட்டு இருக்கான்னு அர்த்தம். அப்படி வாழவல்ல, என் உள்ளத்திலே வந்து வாழவல்ல மாய மணாள நம்பி. மூணு வார்த்தை பெருமாளுக்கு சொல்றார். மாய, மாயன் என்றால் ஆச்சரியமான சக்தி கொண்டவன் அர்த்தம். எவ்வளவு பெரிய சக்தினா நம்மை கூட திருத்தி நம் உள்ளத்தை கூட அவன் கோவிலா ஆக்கிடுறானே, நம்மளை நம்மை கூட திருத்தக்கூடிய அளவுக்கு வியத்தகு சக்தி, ஆச்சரிய சக்தி கொண்டவன் மாய மணாள. மணாளன் அப்படின்னா கணவன் அர்த்தம். மகாலட்சுமிக்கு கணவனாக. அப்போ பெரியாழ்வாருடைய திருவுள்ளத்துக்கு வெறும் பெருமாள் வெள்ளையான், மணாளனாக, பிராட்டியோடு கூடிய பெருமாளாக, லக்ஷ்மியின் கணவனாக வந்து சேர்ந்தான். அந்த பிராட்டி செய்த பரிந்துரையினாலதானே பக்தர் உள்ளத்துக்கு வரார், வெறும் பெருமாள்னா வரமாட்டார். அதனால மணாள, பிராட்டியின் மணவாளனாக என் உள்ளத்துக்குள்ளே வந்தாய். அடுத்து எப்படி நம்பி, நம்பினா எல்லா குணங்களும் பரிபூரணமாக நிரம்ப பெற்றவன். உள்ளத்துல வந்து பெருமாள் கோவில் கொள்றாருன்னா குணமே இல்லாம வராருன்னு அர்த்தம் இல்ல. உள்ளத்திலே வந்து கோவில் கொண்டு தன் எல்லா குணங்களையும் காட்டுகிறார், பிரகாசப்படுத்தி காட்டுகிறார். அப்போ மாயன் என்ற ஆச்சரிய சக்தியோடு, மணாளன் என்று பிராட்டியோடு, நம்பி என்று தன் அத்தனை குணங்களோடும் உள்ளத்தில் வந்து விளங்குகிறார். அப்படி விளங்கினாதான் இதெல்லாமே பிரகாசிக்குமா. நம்ம உள்ளத்துக்கு வந்தாதான் பெரிய மாயன்தான்ப்பா, பக்தனை திருத்திட்டான்னு தெரியுது. உள்ளத்துக்கு வந்தால்தான் ஆமா உண்மையிலேயே மகாலட்சுமியின் மணாளன் தான், அவ சொன்ன பரிந்துரையை ஏற்று உள்ளத்துக்கு வந்துட்டான்னு தெரியுது. உள்ளத்துக்கு வந்தால்தான் நம்பி, ஆமா எல்லா குணமும் நிறைந்திருக்கு, அதனாலதான் உள்ளத்தில் வந்து குடிகொண்டான்னு தெரியுது. அப்போ மாயன், மணாளன், நம்பி இந்த மூன்று தன்மைகளும் என் உள்ளத்தில் வந்ததால் தான் இன்னும் பிரகாசிக்கின்றன. என் மனக்கடலில் வாழ வல்ல மாய மணாள நம்பி. அப்போ பனிக்கடலில் பள்ளிகோளை பழக விட்டு ஓடி வந்து என் மனக்கடலில் வாழ வல்ல மாய மணாள நம்பி, குளிர்ந்த பாற்கடலில் பள்ளி கொள்ளுவதை மறந்துவிட்டு என்னை நோக்கி ஓடி வந்து என் உள்ளம் என்னும் கடலிலே வந்து வாழ்ச்சி பெற்று விளங்கக்கூடிய ஆச்சரிய சக்தி உடைய மகாலட்சுமியின் கேள்வனான அனைத்து குணங்களும் நிரம்பப்பெற்ற திருவேங்கடமுடையானே பெருமாளே, நீ என்ன தெரியுமா பண்ணிட்ட? உன் இடத்தெல்லாம் உதறி தள்ளிட்ட. போன பாட்டுல அனந்தன் பாலும் கருடன் பாலும் பர்சன்ஸை விட்ட. எம்பெருமானே உனக்கு இடங்கள்னு முக்கியமா மூன்று பிளேசஸ், மூன்று தேசங்களை சொல்வார்கள். ஒன்று என்னன்னா தனி கடலே. இங்க தனினா ஒப்பற்றன்னு அர்த்தம், கடல்னா பார்க்கடல், தனி கடலேனா ஒப்பற்ற பார்க்கடல் என்று உனக்கே உரித்தான க்ஷேத்திரம். அந்த ஏ போட்டிருக்காரு பாருங்க, அந்த ஏ என்னன்னா பகவானுக்கு மட்டுமே உரிய சிறப்பான இடம்னு அர்த்தம். அப்படி தனிக்கடலே, அந்த பார்க்கடலையும் விட்டாய், அந்த ஒப்பற்ற பார்க்கடலையும் விட்டு தனிச்சுடரே, தனினா ஒப்பற்ற, சுடர் அப்படின்னா இந்த இடத்துல சூரிய மண்டலம்னு அர்த்தம், ஒளி வீசக்கூடிய சூரிய மண்டலம். சூரிய மண்டலத்துக்கு மத்தியிலே நாராயணன் எழுந்தருளி இருக்கிறான். ஜேயஸ் சதா சவித்ருமண்டல மத்தியவர்த்தி நாராயணஹா. சந்தியாவந்தனம் பண்ணும் போது இந்த ஸ்லோகம் சொல்லணும் தினந்தோறும். ஜேயஸ் சதா சவித்ருமண்டல மத்தியவர்த்தி நாராயணஹா, சூரிய மண்டலம் அந்த சுடர் மத்தியில இருக்கார், அந்த இடத்தையும் விட்டாராம். தனி உலகே, தனினா ஒப்பற்ற, உலகம்னா நித்திய விபூதின்னு சொல்லக்கூடிய வைகுண்ட லோகம், பெருமாளுக்குன்னே உள்ள தனி உலகமான வைகுண்டம், அதையும் விட்டாராம். இந்த மூணும் எப்படின்னா, பார்க்கடல்ங்கிறது மகாலட்சுமி பிறந்த இடம், அத்தையும் விட்டாராம். எனக்கு பெரியாழ்வார் உள்ளந்தான் பிடிச்சிருக்கு, மகாலட்சுமி பிறந்த பார்க்கடலே பிடிக்கலன்ட்டார். இந்த சூரிய மண்டலம் இருக்கே தனிச்சுடர், அது உபனிஷத்தே கொண்டாடி இருக்கு. ஏஷோ அந்தராதித்யே ஹிரண்மய புருஷோ திருஷ்யதே என்று உபனிஷத்து போற்றிய சூரிய மண்டலம், அது வேண்டான்னு விட்டாராம். அதுக்கப்புறம் தனி உலகே மோட்ச பூமின்னு சொல்லக்கூடிய வைகுண்டம், அத்தையும் விட்டாராம். இப்படி தனிக்கடலே தனிச்சுடரே தனி உலகே ஒப்பற்ற பார்க்கடல் சூரிய மண்டலம் வைகுண்டம், இது எல்லாவற்றையும் என்று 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 என்றுனா இது போலன்னு அர்த்தம். தனிக்கடலே தனிச்சுடரே தனி உலகே என்று என்று இது போல பல பெயர்களை உடைய இடங்கள் எல்லாம் உனக்கு இடமாயிருக்க. அந்த உனக்கிடமாய் இருக்கங்கிறதுக்கு பக்கத்துல ஒரு கமா போட்டுக்கோங்க. இவையெல்லாம் உனக்கு பெருமாளே உனக்கு தனிக்கடல் தனிச்சுடர் தனி உலகு என்று என்று உனக்கு இடமாயிருக்க, இது போன்ற இடங்கள் எல்லாம் பகவானான உனக்கு இடமாய் வசிக்கக்கூடிய இடமாக வாசஸ்தானமாக நீ எழுந்தருளி இருக்கும் இடமாக இருக்க, அவையெல்லாம் விளங்கி கொண்டிருக்க, நீ என்ன பண்ணிட்டன்னா அதையெல்லாம் விட்டுட்டு என்னை உனக்குரித்தாக்கினையே. அதனால சில பேர் என்ன பண்ணிடுவா, உனக்கு இடமாயிருக்க என்னை உனக்குரித்தாக்கினையேன்னு சொல்லிடுவா. அதை கொஞ்சம் கமா போட்டாதான் அர்த்தம் புரியும். உனக்கு இடமாயிருக்கங்கிறது என்னென்னா தனிக்கடல் தனிச்சுடர் தனி உலகு, இவையெல்லாம் உனக்கு இடமாயிருக்க, உனக்கு அந்தந்த ஒப்பற்ற இடங்கள்லாம் இருக்கு இருக்க, அதெல்லாம் இருந்தாலும் கூட அதையெல்லாம் விட்டுட்டு என்னை, இந்த இடத்துல என்னைங்கிறதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார். உன்னையும் அறியாது என்னையும் அறியாது இருந்த என்னை, எனக்கு நான் யாருன்னு தெரியாது, நீ யாருன்னு தெரியாது, நான் என்ன பண்ணணும்னு தெரியாது, இப்படி இருந்த என்ன, ஒண்ணுமே தெரியாத இருந்த என்னை என்னை தேர்ந்தெடுத்து உனக்கு உரித்தாக்கினையே, உனக்கே உரியவனாக்கி, உனக்கு இருப்பிடமாக அடியேனுடைய உள்ளத்தை ஆக்கி, உனக்கு தொண்டனாக உனக்கு அடிமையாக உனக்கு உரியவனாக அடியேனை ஆக்கி கொண்டாயே. இந்த ஏ ஒண்ணு கடைசியா போட்டிருக்காரு பாருங்க. பொதுவாகவே பாடல்கள்ல வந்து பூர்த்தி ஆகும் போது பொதுவா விருத்தம் ஆசிரியம் இதுலெல்லாம் ஏகாரத்துல முடிப்பதுங்கிறது வழக்கம். ஆனா இந்த ஏவுக்கு பெரியவாச்சான் பிள்ளை அர்த்தம் சொல்றார். ஆக்கினையே, ஐயோ பகவானே இப்படி பண்ணியிருக்கியே இது எவ்வளவு பெரிய கருணை, எவ்வளவு பெரிய எளிமை, எவ்வளவு பெரிய சௌலபியம், சௌசீல்யம், வாத்சல்யம். இந்த குணத்தை நான் என்னன்னு சொல்லுவேன்? என்னை உனக்குரித்தாக்கினையே, அந்த இடத்தெல்லாம் விட்டுட்டு என்னை உனக்கு உரியவனாக ஆக்கி, என்னை உனக்கு இருப்பிடமாக ஆக்கி, என்னை அடிமை கொண்டாயே, இந்த கருணையை என்னன்னு சொல்லுவேன்னார். இந்த பாசுர கருத்தை தான் அப்படியே சுவாமி தேசிகன் உள்வாங்கி வரதராஜ பஞ்சாசத்துல காஞ்சி பேரருளாளன் வரதராஜ பெருமாளை பாடும்போது ஔதன்வதே மகதி சத்மனி பாசமானே ஸ்லாக்யேச்ச திவ்ய சதனே தமசப் பரஸ்மின் அந்த களேபரமிதம் சுஷிரம் சுசூக்ஷ்மம் ஜாத்தம் கரீஷ கதம் ஆதரணாஸ்பதம் தே என்று பாடினார். அத்திகிரி அருளாள பெருமாளே, உனக்கு அவ்வளவு ஒப்பற்ற ஒளிமயமான தூயதான உயர்ந்ததான வைகுண்ட லோகம்னு பெரிய இருப்பிடம் இருக்கும்போது அதை விட்டுட்டு அழுக்கு நிறைந்த ரத்தம் மாம்சம் சதை சீழ் எல்லாம் நிறைந்த இந்த மட்டமான என் உள்ளத்தை உனக்கு இருப்பிடம் என்று தேர்ந்தெடுத்திருக்கிறாயே, அத்திகிரி அருளாளா உன் கருணையை என்னன்னு சொல்லுவேன்னார். இந்த தத்துவத்தை உணர்த்ததான் இன்னைக்கும் பாருங்க, அத்திவரதராக அனந்த சரசுங்கிற பொய்கையில பெருமாள் பள்ளி கொண்டு இருக்காரு இல்லையா? அவருக்கு எவ்வளவு உயர்ந்த கர்ப்ப கிரகம் இருக்கு. காஞ்சியில புண்ணிய கோட்டி விமானத்துக்கு கீழே கர்ப்ப கிரகம் இருக்கு. ஆனா அங்க இல்லாமல் பாசி படிந்து இருக்கக்கூடிய அந்த அனந்த சரஸ் பொய்கைக்குள்ள பெருமாள் பள்ளி கொள்றார். என்ன காரணம்னா, அந்த காஞ்சி கர்ப்ப கிரகம் கருவறை இருக்கே அது வைகுண்டத்தை குறிக்கிறதான். அனந்த சரசுங்கிற பாசி படிந்த பொய்கை இருக்கே அது பக்தனுடைய உள்ளத்தை குறிக்கிறதான். அவனுக்கு வைகுண்டம் என்ற புண்ணிய கோடி விமானம் கீழே உள்ள கருவறை பெருசா இருந்தாலும் கீழே இருக்கிற பாசி படிந்த பக்தன் உள்ளம்ங்கிற அனந்த சரஸ் தான் பிடிச்சிருக்கு. பக்தன் உள்ளத்தில் பள்ளி கொள்ள விரும்புகிறேன் என்று காட்டத்தான் அனந்த சரசுக்குள்ளே வந்து அவர் பள்ளி கொண்டிருக்கிறார்னு பெரியோர்கள் ரசிக்கிறார்கள். அந்த கருத்தை சொல்லக்கூடிய அற்புதமான பாசுரம், பனிக்கடலில் பள்ளிகோளை பழக விட்டு ஓடி வந்து என் மனக்கடலில் வாழ வல்ல மாயமணாள நம்பி தனிக்கடலே தனிச்சுடரே தனி உலகே என்றென்று உனக்கிடமாயிருக்க என்னை உனக்குரித்தாக்கினையே. அப்போ திருப்பாற்கடல் என்னும் குளிர்ந்த கடலில் பள்ளி கொள்ளும் நிலையை மறந்து விட்டு என்னை நோக்கி விரைவாக ஓடி வந்து என்னுடைய உள்ளம் என்னும் கடலிலே வந்து நிரந்தரமாக வாழ விரும்பக்கூடிய மாயம் ஆச்சரிய சக்திகள் செய்யக்கூடிய பிராட்டியின் கணவனான மங்கள குணங்கள் நிறைந்த நம்பி தனிக்கடல்ங்கிற பாற்கடலும் தனிச்சுடருங்கிற சூரிய மண்டலத்தின் மத்தியும் தனி உலகாகிய வைகுண்டமும் உனக்கு இருப்பிடம் என்று பெயர் பெற்றிருக்க, அத்தையெல்லாம் இருக்க அதெல்லாம் விட்டுட்டு அதெல்லாம் இருக்கட்டும்னு விட்டுட்டு உனக்கு இருப்பிடம் என்று என்னை தேர்ந்தெடுத்து என் உள்ளத்தில் குடிகொண்டு என்னை உன் தொண்டனாக ஆக்கி கொண்டாயே, ஐயோ உன் கருணை என்ன என்று வியக்கிறார் பெரியாழ்வார். அடியனுடைய ஆங்கில வடிவம், leaving the reclining posture in the cool ocean, you have rushed to the ocean of my heart and started living here. O the doer of wonderful deeds, O the consort of Lakshmi, O the one full of auspicious attributes, leaving your special ocean, leaving your special solar realm, leaving your special Vaikuntham, you made me your dwelling place and made me your servant.
என்பது ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரத்துல அந்த நித்திய சூரிகள்லாம் பெருமாள்கிட்ட கேட்டாலாம், சரி பெரியாழ்வார் உள்ளத்துல குடிகொண்டுட்டேள், ஒரு ஊருக்கு போனவர் அடுத்து அந்த ஊர்ல இருந்து திரும்பி வர்றது வழக்கம் தானே, பெரியாழ்வார் உள்ளத்துக்கு போயிட்டேள், கொஞ்ச நாள் தங்கிட்டு திரும்ப வைகுண்டத்துக்கு வருவீர்களா என்று நித்தியசூரிகள்லாம் கேட்கிறாளாம். பெருமாள் என்ன பதில் சொன்னார்? அடுத்த பாசுரத்தில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
பனிக்கடலில் பள்ளி கோலை பழகவிட்டு ஓடி வெந்தன் மனக்கடலில் வாழவல்ல மாயமனாள நம்பி பனிக்கடலில் பள்ளி கோலை பழகவிட்டு ஓடி வந்தென் மனக்கடலில் வாழவல்ல மாயமனாள நம்பி தனி கடலே தனி சுடரே தனி உலகில் என்று உனக்கிடமாயிருக்க என்னை உனக்குரித்தாகினாயே. தனி கடலே தனி சுடரே தனி உலகில் என்று உனக்கிடமாய் இருக்க என்னை உனக்குரித்தாகினாயே. உனக்கிடமாய் இருக்க என்னை உனக்குரித்தாகினாயே.